மிக சமீபத்துல R B I, Reserve Bank of India ஒரு சர்க்குலர் வெளியிட்டாங்க. அதுல என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, ஒரு வங்கி கணக்கு ஆரம்பிக்கும் போது அவங்க பார்ட்னரோட பேரை சேர்த்து அவங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நீங்க ஒருத்தவங்க ரெண்டு பேர் வங்கி கணக்கு ஆரம்பிக்கணும்னா ஒண்ணு அவங்க பிசினஸ் பார்ட்னர்ஸா இருக்கணும், இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கணும், அல்லது குடும்ப உறுப்பினர்களா இருக்கணும், அப்பா பொண்ணு அல்லது த- சகோதரி சகோதரன் இப்படியா இருக்கணும். இப்படி இல்லாம ஒருத்தவங்க வந்து livein ரிலேஷன்ஷிப்ல இருக்க பார்ட்னருக்கு என்ன பேர் வைக்க முடியும்? எதுவுமே வைக்க முடியாது. அப்ப குறிப்பாக எல்ஜிபிடிக்யூஏ அந்த இணையர்களுக்கு அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாக இந்த உத்தரவு வந்திருக்கும் பொழுது நம்மை பொறுத்தவரை அந்த சர்க்குலரை நம்ம ஆஹ், திருமணம் இல்லாமல் சேர்ந்து வாழும் இணையர்களுக்கானதாகவும் எடுத்துக்கலாம். அப்போ ச சமூகம் வந்து ஒரு ஒரு முறையும் இவால்வ் ஆகிட்டே வருது, மாறி வந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாறி வர அந்த சமூகத்திற்கு ஏற்றாற் போல சட்டமும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய விதிகளும் மாறி வரணுங்கிறது அவசியம். இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல livein பார்ட்னர்ஸ் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப், அந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையை ரெகக்னைஸ் பண்றதுங்கிறது சட்டம் மாறி வந்திருக்கிறதுக்கான ஒரு விஷயம்.